வணக்கம் நண்பர்களே, Herb Helps channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம டெய்லியும் சாப்பிட்ற உணவான சைவ உணவுகள்லையே பல சத்துக்கள் அடங்கி இருந்தாலும் கூட எப்படியாவது வாரத்தில் ஒரு டைமாவது அசைவ உணவை சாப்பிட்ருவோம். அசைவ உணவு அப்படின்னு வரும் பொழுது நம்ம சாப்பிட்ற கோழி, ஆடு, மாடு போன்றவற்றோட இறைச்சியை விட மீன் உணவை சாப்பிட்டு வரும் பொழுது நம்ம உடலில் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். மீன் அப்படிங்கிறது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மிகச் சுவையான உணவாக இருக்கும். அதுலேயும் ஃப்ரெஷ்ஷான மீனில் உள்ள சுவை வேற எதுலேயுமே கிடைக்காதுங்க. மீன் சுவைக்கு நம்ம நாக்கு அடிமையாகிறோம். சுவைக்கு மட்டும் பெயர் பெற்றது கிடையாதுங்க மீன். அந்த மீனை நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது உணவில் கண்டிப்பாக சேர்த்துட்டு வரணும் அப்படின்னு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. ஏன்னா மீன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது கொஞ்ச நேரத்திலேயே ஈஸியாக ஜீரணமாகி ரத்தத்தில் கலந்து உடலுக்கு தேவையான சத்துக்களை உடனே கொடுத்துரும். ஸோ உடலுக்கு எல்லா வகையிலையும் ஆரோக்கியம் தரக்கூடிய மீன் சாப்பிட்றது நல்லதுன்னு வளர்ற குழந்தைகளுக்கு சொல்லியே கொடுங்க. அது கூடவே சேர்த்து மீனில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன, அதை சாப்பிட்றதால என்னென்ன நோய்கள்லாம் குணமாகும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா பெரியவங்களாகிய நம்மளுக்கே இது மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியாதுன்னு தான் சொல்லணும். ஸோ அளவில்லா சுவையையும் அளவில்லா சத்துக்களையும் உள்ளடக்கியது தான் மீன். முக்கியமாக ஆரோக்கியமான அசைவ உணவுன்னா அதில் மீனுக்கு முதலிடம் நிச்சயம் உண்டு. இப்போ மீன் சாப்பிட்றதால வரக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச உணவான மீனை வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக சாப்பிடணும். ஸோ அப்படி நம்ம உணவில் சேர்க்குற இந்த மீனில் விட்டமின் டி, கால்சியம், புரதம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, ஜிங்க், iodine, magnesium, potassium போன்ற சத்துக்கள் நிறையவே அடங்கியிருக்கு. அதுலேயும் கடல்ல இருந்து நமக்கு கிடைக்கிற மீன்களில் omega-3 fatty acid சத்து அதிக அளவில் இருக்கும். குழந்தைகளுக்கு அடிக்கடி மீன் அதிகமாக சேர்த்துட்டு வரும் பொழுது ஆஸ்துமா நோயை கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ இருக்கிற சின்ன பசங்களுக்கு கூட ஆஸ்துமா நோய் வருது. ஸோ ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்ட சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது மீன் சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமாவோட தீவிர தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். அப்புறம் மீனில் ஆல்ரெடி நம்ம பார்த்தது போல் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிக அளவில் இருக்குது. அதனால் நம்மளோட கண் பார்வை திறனை அதிகரிக்கலாம். ஸோ கண் பார்வை குறைபாடால் பாதிக்கப்பட்டவங்க மீன் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தால் கண் பார்வை பாதிப்பு குறையும். அதுபோல் நம்ம மூளையில் உள்ள செல்கள் ஆரோக்கியமாக இருக்கவும் இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் இப்போ டயட்டில் இருக்கிறவங்க வந்து அசைவ உணவுகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் மீனில் விட்டமின் டி சத்து இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள கால்சியம் சத்தை உறிஞ்சி நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு எலும்புகளையும் மூட்டுகளையும் ஆரோக்கியமாக்க இந்த விட்டமின் டி அவசியமாக நம்ம உடலுக்கு தேவைப்படும். ஸோ கால்சியம் சத்து நம்மளுக்கு எவ்வளவு அவசியமான சத்தாக இருக்கோ அது போலவே தான் விட்டமின் டி சத்தும். ஸோ அதுக்கு மீன் வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிட்டு வரும் பொழுது அதில் உள்ள கால்சியம் மற்றும் விட்டமின் டி சத்து நமக்கு முழுவதுமாக கிடச்சி எலும்புகளோட வளர்ச்சி ஆரோக்கியமாகிறதோடு எலும்புகளும் அதை இணைக்கிற மூட்டுகளும் ஸ்ட்ராங் ஆகும். பிறகு மீனில் இருக்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இதயத்தில் உள்ள இரத்த குழாய்களில் வரக்கூடிய அடைப்பை நீக்கி இதயத்தோட ஆரோக்கியத்தையும் ஃபங்க்ஷனையும் இம்ப்ரூவ் பண்ணும். மீன் தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது நம்ம இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அடுத்து மனச்சோர்வில் இருக்கிறவங்களால சுறுசுறுப்பாக எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபட முடியாது. அதுக்கு மீனை சாப்பிட்டுட்டு வந்தால் மீனில் உள்ள மீன் எண்ணெய் சத்து மனச்சோர்வை நீக்கி நம்ம உடலுக்கும் மனசுக்கும் தெம்பையும் சுறுசுறுப்பையும் கொடுக்கும். அதனால் நம்ம ஆயுசுக்கும் ஆரோக்கியமாக வாழலாம். எந்த வகையான சத்து குறைபாடு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதுக்கு சத்து குறைபாட்டை நிவர்த்தி பண்ண மருந்து மாத்திரைகளை ஸ்டாப் பண்ணிட்டு அடிக்கடி மீன் வாங்கி சாப்பிடலாம். அதனால் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். அப்புறம் நம்ம மூட்டுகளில் வரக்கூடிய வலியவும் வீக்கத்தையும் முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மூட்டில் வீக்கம் உள்ளவங்களுக்கு மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதுக்கு மீன் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அது மூட்டுகளுக்கு தேவையான சத்துக்களையும் வலுவையும் கொடுத்து முடக்குவாதத்தை குணமாக்கும். அடுத்ததாக தாய்ப்பால் கொடுக்குற பெண்கள் மீன் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் மூலமாக குழந்தைகளுக்கு மீனில் உள்ள ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கிடைக்கும். அதனால் குழந்தைகளோட கண் பார்வை திறன் அதிகரிக்கும், எலும்புகள் ஸ்ட்ராங்காகும், மூளை வளர்ச்சியும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் குழந்தைகளுக்கு. அதுபோல் தாய்ப்பால் சுரப்பை அதிகமாக சுரக்க வைக்கிற தன்மை வந்து மீனில் அதிக அளவில் இருக்குது. ஸோ குழந்தை பெற்று தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் அடிக்கடி மீன் சாப்பிட்றது அவங்களுக்கும் அவங்களோட குழந்தையோட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அது போல தான் கர்ப்பிணி பெண்கள் வந்து மீன்களை அதிகமாக சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அதிகமாக மீன் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது குறை பிரசவம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் மீன் சாப்பிட்றது நல்லது. ஏன்னா எல்லா வகையான மீன்களும் சூடுத்தன்மையோட இருக்கிறதில்ல. ஆனால் ஒரு சில மீன்களுக்கு சூடுத்தன்மை அதிகமாக இருக்கிறதால அந்த மீன்களை எல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதை தவிர மற்ற மீன்களை மாதத்தில் 2-3 டைம் சாப்பிட்றது நல்லது. பிறகு மீன் தொடர்ந்து அடிக்கடி சாப்பிட்டு வரவங்களுக்கு சருமத்தில் வரக்கூடிய சரும பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சருமம் பளபளப்போடவும் பொலிவோடவும் இருக்கும். அடுத்ததாக பெண்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய மாதவிடாய் டைமில் குமட்டல், வாந்தி, வயிறு வலி, தலைவலி, மனச்சோர்வு, உடல் வலி போன்ற ப்ராப்ளம் சர்வசாதாரணமாக வரும். ஸோ இது போன்ற பிரச்சனைகள் வர்றதை தடுத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒவ்வொரு பெண்களும் மாதவிடாய் நேரங்களில் தவறாமல் மீன் சாப்பிட்டு வர்றது நல்லது. அப்புறம் நீரிழிவு நோய் உள்ளவங்க கூட தாராளமாக மீன் சாப்பிடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஏன்னா மீன் சாப்பிடும் பொழுது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கொஞ்சம் கூட அதிகரிக்காது, நார்மலாக தான் இருக்கும். பிறகு நைட்டில் தூக்கம் வராமல் இருப்பவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. ஸோ நல்ல ஆழ்ந்த தூக்கம் இருந்தால் தான் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மளால் தினமும் வாழ முடியும். விட்டமின் டி சத்து மீனில் அதிகமாக இருக்கிறதால அது மன அழுத்தம், பதட்டம், மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகளை போக்கி நமக்கு ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தை வரவழைச்சி ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும். ஸோ மீன் வகைகளில் குறிப்பாக டூனா, சால்மோன், மத்தி, ஸ்வாட் ஃபிஷ், மேக்ரல் போன்ற மீன் வகைகளில் அதிக அளவில் omega-3 fatty acid இருக்கிறதால இந்த மீன்களை சாப்பிட தான் டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணுறாங்க. அதுபோல் வாரத்தில் ஒரு முறையாவது மீன் சாப்பிட்டு வரும் பொழுது மூளை வளர்ச்சி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு 10%லேருந்து 15% வரைக்கும் அந்த குறைபாடு குறையும். அப்புறம் தாய்மார்களுக்கு பால் சுரக்கலைன்னா பால் சுறாவை குழம்பு வச்சு கொடுக்கறதால அதிக தாய்ப்பால் சுரப்பு உண்டாகும். சுறா மீனில் கொஞ்சம் கூட கொழுப்பே கிடையாது. பெண் சுறாக்களை வாங்குறது அதுலேயும் ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஏன்னா ஆண் சுறா மீன் வாங்கினா அவ்வளவு சுலபத்தில் அதை வேக வைக்க முடியாது. மூலவியாதி உள்ளவங்க குளிர்ச்சி தரக்கூடிய மீன் வகைகளை வாங்கி சாப்பிடும் பொழுது மூல நோய் குணமாகும். ஸோ அந்த வகையில் நம்ம எல்லாருக்குமே உடலை ஆரோக்கியமாக வச்சிருக்க உணவுக்கே நம்ம எல்லாரும் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். அதுலேயும் ஒரு சிலர் சைவ உணவுக்கும் இன்னும் சிலர் அசைவ உணவுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அசைவ சாப்பாட்டில் மீன் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு இந்த வீடியோ பதிவு மூலமாக கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லாரோட வீட்லேயுமே அசைவ உணவு இருக்கும். அதில் நீங்கள் ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி, மாட்டிறைச்சி அதை சாப்பிட்றத விட நீங்கள் மீன் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக நம்மளோட உடல் ஆரோக்கியம் 100% மேம்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணுங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.